தெரிவித்துக் கொண்டு இன்றைக்கு இந்த தமிழர் படைப்பாளர் கட்சியினுடைய சார்பாக இந்த அரசாங்கத்திற்கு நடத்தும் கவன ஈர்ப்பு கோரிக்கை முழக்க போராட்டத்திற்கு இந்த சமுதாயத்தினுடைய பல்வேறு இயக்கங்களும் பல்வேறு போராட்டங்களை கடந்த காலத்திலே நடத்தி வந்திருக்கின்றார்கள். ஆனால் எந்த விதமான முன்னேற்றமும் இந்த சமுதாயத்திற்கு இந்த நாட்களிலே கிடைத்த பாடுகள் இல்லை. கடந்த நூறாண்டு காலமாக போராடியும் எத்தனை கட்சிகள் ஆட்சிக்கு வந்தாலும் இந்த இனத்தினுடைய உரிமைகள் கொடுக்கப்படவில்லை. இந்த இனத்திற்கு உண்டான இட ஒதுக்கீடு இதுவரைக்கும் கிடைக்கப்பெறவில்லை. மற்றும் இந்த சமுதாயத்தினுடைய எழுச்சிமிக்க இந்த குரல் அரசாங்கத்திற்கு எப்போதுமே கேட்கவில்லை. எனவேதான் இந்த அரசாங்கத்திற்கு ஒரு கவன ஈர்ப்பை கொண்டு வருவதற்காக இந்த தேர்தல் நேரத்திலே அந்த அரசாங்கத்தினுடைய கட்சிகள் தங்களுடைய தேர்தல் அறிக்கையிலே நம்முடைய கோரிக்கைகளை இண்டிகேட் பண்ணி அதை முழுமைப்படுத்துவதற்காக ஒரு அறிவிப்பிற்காக இதை நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். அருமை பெரியோர்களே, தாய்மார்களே, இந்த தமிழகத்திலே இருக்கிற ஒட்டுமொத்த இந்த கம்மாள இனம் ஒரு 50 லட்சம் மக்களை கொண்டிருக்கிறது. இப்படி 50 லட்சம் வாக்காளர்களை கொண்டிருக்கிற இந்த இனம் பல்வேறு நிலைகளிலே, அரசு பணிகளிலே, கல்வியிலே, வேலை வாய்ப்பிலே அனைத்திலும் பின்தங்கி இருக்கிறோம். இப்படிப்பட்ட நிலையிலே தான்.
முன்னேற்ற கழகத்தின் சார்பாக இன்று ஆர்ப்பாட்டம் நடந்து கொண்டிருக்கின்றது. விஸ்வகர்மா என்பவன் தான் எல்லாருக்குமான சொந்தக்காரன், அனைவருக்கும் சொந்தக்காரன். விஸ்வகர்மா வந்து நகை செய்து கொடுக்கலைன்னா நகை கிடையாது, சேர் செஞ்சு கொடுக்கலைன்னா சேர் கிடையாது, கத்தி செஞ்சு கொடுக்கலைன்னா கத்திரி கத்திரி கொடுக்கல கத்தி கத்தி கிடையாது, சிற்பங்கள் செய்து கொடுக்கலைன்னா சிற்பங்கள் கிடையாது, கோயில் கிடையாது. ஆக இந்த படைப்பாளர் மக்கள் கட்சி அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா 1954ல படைப்பாளர் அப்படின்னு ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்காங்க. அதுல பாத்தீங்கன்னா விஸ்வகர்மாக்களின் எம்எல்சியாக இருந்தவர்கள் தமிழக முதல்வர் கே காமராஜ் அவர்கள் ஆட்சியில தெய்வ சிகாமணி ஆச்சாரியார் FRSA London அவர்களும் 1967ஆம் ஆண்டு கலைஞர் மு கருணாநிதி அவர்களுடைய ஆட்சியில கோபிச்செட்டிப்பாளையம் GN Raji அவர்களும் குமரி கே ராமகிருஷ்ணன் ஆச்சாரி அவர்களும் 1983ஆம் ஆண்டு புரட்சித் தலைவர் MG Ramachandran அவர்களின் ஆட்சியிலும் திரு பி அங்கமுத்து அவர்களின் மேல்சபை உறுப்பினராக எம்எல்சியாக விஸ்வகர்மா பிரதிநிதிகளை தேர்ந்தெடுத்து அரசு முக்கியத்துவம் கொடுத்தது.
நாங்க என்ன கேட்கிறோம்னா, எங்களுக்கு கிடைக்கக்கூடிய முக்கியத்துவம், எங்களுக்கு கொடுக்கக்கூடிய தரக்கூடிய மானியம் கிடைக்கணும் அப்படின்னா அந்த கோரிக்கை வச்சிருக்கோங்க. யாரையும் யாரை பற்றியும் எந்த விதமான இது இல்லாம எல்லாருக்குமான அனைவருக்குமான சொந்தக்காரர் விஸ்வகர்மா. விஸ்வகர்மா நகை, நாங்க நகை செஞ்சு கொடுக்கலன்னா யாருக்குமே நகை கிடையாது. வாசக்கால் செஞ்சு கொடுக்கலன்னா வீடு கிடையாது. சிற்பம் செஞ்சு கொடுக்கலன்னா கோயில் கிடையாது. அதே போல இரும்பு வேலை செஞ்சு கொடுக்கலன்னா கோடாரி, கத்தி இவைகள் செஞ்சு கொடுக்கலன்னா அதெல்லாம் கிடையாது. ஆகவே இந்த விஸ்வகர்மா சமூகத்திற்கு அனைத்தும் நிறைவேற்றி தரும்படி தமிழக அரசை கேட்டுக்கொண்டு தெரிவித்துக் கொள்கிறோம். இது திருவள்ளூர் மாவட்ட செயலாளர், பொருளாளர், தலைவர்கள் மூலமாக தெரிவித்துக் கொள்கிறோம்.